Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல காலையில நடந்த ஆக்டிவிட்டியை தான் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கு காலையில Bigg Boss வந்து மார்னிங் ஆக்டிவிட்டியா இந்த Bigg Boss வீட்ல யாரு பிஆர் வச்சுட்டு உள்ள வந்திருக்காங்க, யாருக்கு அதிகப்படியான போட்ஸ் ஓட்டுகள் கிடைக்குது, அதாவது கள்ள ஓட்டுகள் யாருக்கு அதிகமா கிடைக்குது அப்படிங்கறத நீங்க கெஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுல பூர்ணிமாவா இருக்கட்டும், விசித்ராவா இருக்கட்டும், விஜய்வர்மாவா இருக்கட்டும், தினேஷா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அர்ச்சனாவுக்கு தான் ஃபேக் ஓட்ஸ்கள் வருது, அவங்களுக்கு தான் பிஆர் செட் பண்ணிட்டு உள்ள வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா மேல பழிய போட்டாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருமே பிஆர் செட் பண்ணி வச்சுட்டு தான் உள்ள வந்திருக்காங்க. இதுல யாருமே யாரையும் குறை சொல்றதுக்கு முடியாது. மாயாவா இருக்கட்டும், பூர்ணிமாவா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் பிஆர் வேலை பார்க்கறதுக்கு ஹிந்திக்காரன் தெலுங்குக்காரன் எல்லாரும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். ட்விட்டர்லாம் போய் பாத்தீங்கன்னா தெரியும், மாயாவுக்கும் பூர்ணிமாவுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு ஹிந்திலையும் தெலுங்குலையும் எழுதி போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. அப்படி இருக்கும்போது பிஆர் பத்தி எதுக்காக Bigg Boss பேசுறாரு அப்படிங்கிறது தெரியல. அதே நேரத்துல அர்ச்சனாவுக்கு பிஆர் ஓட்டு மட்டும் தான் இருக்குதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. மக்கள் சப்போர்ட் கண்டிப்பா அர்ச்சனாவுக்கு தான் இருக்குது. அதுக்கு காரணம் மாயா அப்படின்னே சொல்லலாம். மாயாவோட குள்ளநரி கூட்டம் பண்ண கேவலமான வேலைகள் எல்லாத்தையும் பார்த்து வெறுப்புல இருந்த மக்களுக்கு மாயாவை கதற விடுற அர்ச்சனாவை பார்க்கும்போது பிடிச்சிச்சு. அதுதான் அர்ச்சனாவோட சப்போர்ட்டுக்கு காரணம் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல விசித்ரா வந்து அர்ச்சனா பல இடங்கள்ல போலியா இருக்கிறா, முதல்ல எல்லாம் எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுவா, இப்ப வந்து ரொம்பவே அமைதியா இருக்கா, இது எல்லாமே அவளோட நடிப்பு தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. இதனால அர்ச்சனா செம காண்டாயிடுறாங்க. அந்த இடத்துல அர்ச்சனா வந்து விசித்ராட்ட கேக்குறாங்க, எங்க அம்மா அப்பா வரும்போது நான் ரொம்பவே கஷ்டத்துல இருக்கும்போது நீங்க தான் ஆதரவு கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி உங்களை பாராட்டினாங்க, உங்ககிட்ட மன்னிப்புலாம் கேட்டாங்கல்ல, அந்த நேரம் ஏத்துக்கிட்ட நீங்க அந்த நேரமே எங்க அம்மா அப்பாட்ட சொல்லிருக்கலாம்ல அர்ச்சனா நடிக்கிறா அப்படிங்கறத அப்பவுமே சொல்லியிருக்க வேண்டியதானே, அப்ப எதுக்காக போலியா நடிச்சீங்க அப்படிங்கிற மாதிரி விசித்ராட்ட கேக்குறாங்க. அந்த இடத்துல விசித்ரா வந்து நீ ஸ்டார்டிங்ல எல்லா விஷயத்துக்குமே கோவப்படுவ, ஆனா இப்ப ரொம்பவே அமைதியா போற, இதை பார்க்கும்போது எனக்கு போலியா தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு அர்ச்சனா ஒண்ணுதான் சொல்றாங்க, எனக்கு அந்த நேரம் கோவப்படணும்னு தோணுச்சு, ஆனா இப்போ கடைசி வாரத்துல இருக்கும், இந்த நேரம் நான் யாருக்கிட்டையும் சண்டை போட விரும்பல, வெளியே போற நேரத்துல எனக்கும் இங்க இருந்து நண்பர்கள் வேணும்னு நினைக்கிறேன், அதனாலதான் பிரச்சனை வரும்போது கூட அமைதியா போறேன் அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா பேசுறாங்க. திரும்பவும் விசித்ராவை பொறுத்தளவுல இல்ல ஆரம்பத்துல எல்லாம் நீ இப்படி கிடையாது, இப்ப ரொம்பவே மாறி இருக்க, இதை பார்க்கும்போது எனக்கு நடிப்பா தான் தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே அதுக்கு அர்ச்சனா ஏன் இஷ்டம், எப்ப எப்படி இருக்கணும்னு நான் முடிவு பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் அர்ச்சனாவை பொறுத்தளவுல திரும்ப திரும்ப கோவப்படுறாங்க, நீங்க எப்படி என்ன போலின்னு சொல்லலாம், நான் நடிக்கிறேன்னு எப்படி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு விசித்ரா ஒண்ணுதான் சொல்றாங்க, நான் போலியா இருக்கேன்னு நீ சொன்னல, அது உன்னோட கருத்து தானே அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. ஆமா எனக்கு தோணுச்சு அதனாலதான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனாவும் சொல்றாங்க. உடனே விசித்ராவை பொறுத்தளவுல உனக்கு தோணுது சரினா இப்ப எனக்கு தோணுதும் சரிதான், எனக்கு தோணுதுதான் நான் சொன்னேன், என்ன பொறுத்தளவு நீ நடிக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அதுக்கப்புறமா அர்ச்சனா அழுற மாதிரி இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது Bigg Boss டீமை பொறுத்தளவுல கேவலமா கேமை கொண்டு போயிட்டு இருக்கானுங்க. ஓட்டிங் அடிப்படையில பார்க்கும்போது பிரதீப் தான் இந்த சீசனோட டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்னா இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது பிரதீப்பை வெளியே அனுப்பணும் அப்படிங்கிறதுக்காகவே போலியான காரணங்களை சொல்லி பிரதீப்பை வெளியே அனுப்புனானுங்க. அதே சூழல்ல தான் இப்ப அர்ச்சனாவும் இருக்கிறாங்க. அர்ச்சனாவை ஓட்டிங்ல யாராலையும் தொட முடியல. அர்ச்சனா தான் முதல் இடத்துல இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்க தனி ஒரு போட்டியாளரா நாற்பத்தஞ்சு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. மீதமுள்ள ஆறு போட்டியாளர்களும் சேர்ந்து ஐம்பத்தஞ்சு சதவீத வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அர்ச்சனாவுக்கு வர்ற ஓட்டுகள் எல்லாமே போலியானது அப்படிங்கிற மாதிரி ஒரு போலியான பிம்பத்தை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறது தான் விஜய் டிவியோட எண்ணமா இருக்குது.
அதாவது அர்ச்சனாவோட ஓட்டுகள் எல்லாமே போலியானது அப்படின்னு நிரூபிச்சிட்டோம் அப்படின்னா மாயாவுக்கு டைட்டில் வின்னர் பட்டத்தை கொடுத்துடலாம் அப்படிங்கறதுக்காக தான் இப்படி ஒரு கேம் எல்லாம் கொண்டு போயிட்டு இருக்கானுங்க. அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல வன்மத்தோட உச்சம் அப்படின்னே சொல்லாங்க. ஒவ்வொரு போட்டியாளரும் ஒவ்வொரு போட்டியாளர் மேலையும் வன்மத்தை தான் கொட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே பல இடங்கள்ல நடிக்க தான் செய்யறாங்க. இருக்கிற போட்டியாளர்கள்ல பெஸ்ட் யாரு அப்படிங்கறத நம்ம தேர்வு பண்ண முடியும். அந்த வகையில இந்த சீசன்ல பெஸ்ட் அப்படின்னா அர்ச்சனா, தினேஷ். அர்ச்சனாவை பொறுத்தளவுல டைட்டில் வின்னராகவும் தினேஷை பொறுத்தளவுல ரன்னர் அப்பாவும் வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் மக்களோட கருத்தா இருக்குது. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். பெட்டியை யார் எடுக்க போறாங்க அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியோட ஆட்டத்தையே மாட்டும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இப்போதைக்கு பெட்டி எடுக்கிறதுக்கு தயாரா இருக்கிற போட்டியாளர்கள் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா விசித்ரா, பூர்ணிமா இவங்க ரெண்டு பேருமே நாங்க பெட்டி எடுக்கிறதுக்கு தயாரா தான் இருக்கோம், தொகை கூடுனா எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அர்ச்சனா வந்து கொஞ்சம் டிப்ரெஷன்ல இருக்கிறாங்க. எல்லாருமே நம்மள தான் டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனையில இருக்கிறாங்க. தப்பி தவறி அவங்க பெட்டி எடுத்துட்டாங்க அப்படின்னா மாயா கையில Vijay Tv வந்து டைட்டில கொடுத்துருவாங்க. அப்படி ஒரு சம்பவம் நடந்துடக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான் யாரு என்ன தப்பு பண்ணாலும் அதெல்லாம் மறைச்சுக்கிட்டு நம்ம பல இடங்கள்ல சொம்பு தூக்கியிருக்கோம். யாருக்கு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அர்ச்சனாவா இருக்கட்டும், தினேஷா இருக்கட்டும், விசித்ராவா இருக்கட்டும், இவங்களுக்கு பல இடங்கள்ல சொம்பு தூக்கியிருக்கோம். அவங்க தப்பு பண்ணாலுமே சொல்லாம இருந்திருக்கோம். அதுக்கு ஒரே ஒரு காரணம் தாங்க, மாயா, பூர்ணிமா அப்படிப்பட்ட கேவலமான ஜென்மங்களுக்கு இந்த டைட்டில் போயிடக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான். என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல பணப்பெட்டியை யார் எடுப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.